ஆறு விரல் Sundara Mahalakshmi கோயில். செங்கல்பட்டு கோவில் வரிசையில நாம முதலாவதா பாக்குறது 6 விரல்கள் காலில் கொண்ட Sundara Mahalakshmi திருக்கோவில். இது arasar kovil அப்படிங்கிற இடத்துல இருக்கு. செங்கல்பட்டுல இருந்து 20 கிலோமீட்டர் தள்ளி இருக்க படாளம் கூட்டு ரோட்ல இருந்து 4 கிலோமீட்டர் உள்ள போனா பாலாற்றங்கரையில இந்த arasar kovil இருக்கு. இங்க Perundevi தாயார் சமேத கமல varadharaja perumal அருள் பாலிக்கிறார். இந்த கோவில் 6500 வருஷம் பழமையான கோயில். பிரம்மதேவன் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளுக்கு கோவில் கட்டுறதுக்காக பாலாற்றங்கரையில மணல் எடுக்கும் போது இந்த பெருமாள் கிடைச்சார். இவர் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளுக்கும் முன்னாடி தோன்றிய பெருமாள். இந்த கோவிலோட வாசல் மேற்கு புறமா இருக்கு. varadharaja perumal நின்ற திருக்கோலத்துல மேற்கு நோக்கி ஸ்ரீதேவி பூதேவியோட 4 திருக்கரங்களோட நம்மளுக்கு காட்சி கொடுக்கிறார். மேல் இரு கைகள்ல சங்கு சக்கரமும் கீழே இருக்க 2 கையில ஒரு கையில தாமரை பூவும் இன்னொரு கையில கதையோட காட்சி கொடுக்கிறார். தாமரை பூவோட பெருமாள் காட்சி கொடுக்கறது ரொம்ப அபூர்வம். அதனால இந்த ஊர் பெருமாளுக்கு கமல varadharaja perumal அப்படிங்கிற பேர். இங்க இருக்க கமல varadharaja perumal சாலக்கிராமத்தால செய்யப்பட்ட பெருமாள். ஜனக மகாராஜா பாரத வருஷம் முழுக்க தீர்த்த யாத்திரை செய்யும் போது இந்த கோவிலுக்கு வந்து கமல வரதராஜரையும் Sundara Mahalakshmi அப்படிங்கிற Perundevi தாயாரையும் வணங்கி சீத்தைய மகளா அடைஞ்சதா சொல்றாங்க. இந்த கோவில ஜனக மகாராஜா வந்து வழிபட்டதால arasar kovil அப்படின்னு இந்த ஊரை அழைக்கிறாங்க. பெருமாள் கோவிலுக்கு முன்னாடி மண்டபம் இருக்கு. அந்த மண்டபத்துல 24 தூண்கள் இருக்கு. இந்த 24 தூண்கள் இருக்க மண்டபத்தை காயத்ரி மண்டபம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவில்ல கோவில் கொண்டு இருக்கிற சுந்தர மகாலட்சுமியோட வலது கால்ல 6 விரல் இருக்கு. அமர்ந்த திருக்கோலத்துல பத்மாசனத்துல நம்மளுக்கு காட்சி கொடுக்கறாங்க.
ரெண்டு கையில தாமரப்பூவோடையும் மத்த ரெண்டு கை அபயவரத ஹஸ்தத்தோட காட்சி கொடுக்கறாங்க. பார்க்கவே ரொம்ப அற்புதமா இருக்கு. இந்த தாயாரோட வலது கால்ல இருக்க ஆறாவது விரல் ரொம்ப அதிர்ஷ்டமான ஒண்ணு. ஆறாம் எண் சுக்கிரனை குறிக்கும். அந்த சுக்கிரனையே தன்னோட ஆறாவது விரலா வச்சிருக்க தாயாரோட பெருமையை பத்தி நம்ம என்னன்னு சொல்றது? சுக்கிரனுக்கே சுக்கிரலோகம் வழங்கிய Sundara Mahalakshmi. சுந்தர மகாலட்சுமியோட கண்ணங்கள் ரெண்டும் கொழு கொழுன்னு பார்க்கவே ரொம்ப அற்புதமா இருக்கு. அவ்வளவு அழகா இங்க தாயார் இருக்கிறதால அவங்க பேர் Sundara Mahalakshmi அப்படின்னு சொல்லப்படுறது. அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல, அவ்வளவு அழகு. இங்க தாயார் சர்வ அலங்கார பூஷிதையா இருக்காங்க. இந்த Sundara Mahalakshmi ஆதி மூல லக்ஷ்மி அப்படின்னு சொல்றாங்க. உலகத்துல இருக்க சகல ஐஸ்வர்யங்களுக்கும் இவங்களே பொறுப்பு. ஆயக்கலைகள் 64 அப்படின்னு சொல்ற மாதிரி ஐஸ்வர்யங்களும் 64 அப்படின்னு சொல்லப்படுறது. 64 ஐஸ்வர்யங்களை ஒவ்வொரு Mahalakshmi பாதுகாக்கிறதா சொல்றாங்க. தனலட்சுமி, தானியலட்சுமி, விஜயலட்சுமி, வீரலட்சுமி, கஜலட்சுமி, சௌந்தரிய லட்சுமி, யோகலட்சுமி அப்படின்னு 64 ஐஸ்வர்யங்களையும் காக்கிற 64 லட்சுமிகளும் சுந்தர மகாலட்சுமிக்குள்ள அடக்கும். இந்த கோவில் சுக்கிரத்தலமா சொல்லப்படுறது. சுக்கிரனுக்கு பரிகாரம் செய்ய விரும்புறவங்க இந்த கோவில்ல வந்து வழிபடலாம். வாமன அவதாரத்தின் போது தன்னோட மாணவனான மகாபலிய இழந்த sukracharya இங்க சுந்தர மகாலட்சுமிய வந்து வழிபடுறார். அவரோட தவத்துக்கு மெச்சி இங்க இருக்க Sundara Mahalakshmi தன்னோட ஐஸ்வர்யங்களுக்கு சுக்கிரலோகத்துக்கு அதிபதியா அவரை நியமிக்கிறாங்க. இப்பவும் வெள்ளிக்கிழமைகள்ல காலையில 6ல இருந்து 7க்குள்ள Sukra hora யில சுக்கிர பகவான் Mahalakshmi ய வந்து வழிபடுறதா ஐதீகம். அந்த சமயத்துல அங்க வந்து வழிபடுறவங்களுக்கு சகல விதமான ஐஸ்வர்யங்கள் கிடைக்கிறதா சொல்றாங்க. தொடர்ந்து 6 வாரம் அங்க வந்தா அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்க பெறறதாகவும் அனைத்து விதமான கஷ்டத்திலிருந்து விடுபடுறதாகவும் சொல்றாங்க. இங்க நவ கிரகங்களும் மனைவியோட வந்து சுந்தர மகாலட்சுமிய வழிபடுறதா ஐதீகம். இந்த கோவில வெள்ளிக்கிழமைகள்லயும் துவாதசி அன்னைக்கும் அனுஷ நட்சத்திரத்தை அன்னைக்கும் Varalakshmi விரதத்தும் போதும் வந்து வணங்கினா ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்றாங்க. ஆடி மாச வெள்ளிக்கிழமைகளையும் தை மாச வெள்ளிக்கிழமையிலையும் இங்க சுந்தர மகாலட்சுமியை வழிபட்டா அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கிறதா சொல்றாங்க.
Sukra hora யில இந்த தாயாரை வணங்கினா வேண்டியது கிடைக்கிறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் 4:30ல இருந்து 6 மணிக்குள்ள இங்க தாயாரை வந்து வணங்குறது ரொம்ப விசேஷமான ஒண்ணு. இந்த கோவிலுக்கு வந்து வணங்கினா வறுமை, கடன் பிரச்சனை, பிசினஸ்ல ஏற்படுற நஷ்டம், எப்பவும் இழுத்துக்கிட்டு இருக்க வழக்கு விவகாரங்கள் அனைத்தும் தீரறதா சொல்றாங்க. இந்த கோவில் ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்க வந்து வணங்கினா அவங்களுக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கிறதா சொல்றாங்க. அரசு பணியில இருக்கிறவங்க, அரசு ஆணை பணியில இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள் அனைவரும் இந்த தாயாரை வந்து வணங்கிட்டு போறாங்க. இந்த கோவில்ல அனுமானுக்கு தனியா ஒரு சின்ன சன்னதி இருக்கு. அவரை ஆபத் சகாய ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்மளுக்கு கஷ்டம் வரும் நேரும் போது இந்த ஆஞ்சநேயர் நம்மளை காப்பாத்துவார் அப்படிங்கிறது ஐதீகம். தாயார் சன்னதிக்கு முன்னாடி ஒரு பிள்ளையார் இருக்க அக்ஷய பாத்திர விநாயகர் அப்படின்னு சொல்றாங்க. செல்வ கணபதி அப்படின்னு லட்சுமி கணபதி அப்படின்னு சொல்றாங்க. இந்த தாயாரோட முன்மண்டபம் ரொம்ப அற்புதமா இருக்கு. 10 கல் தூண்கள் இருக்கு. அது ரொம்ப பிரசித்தமான தூண்கள். அதை தட்டினா இசை கேட்கறது. அது மட்டும் இல்லாம இந்த 10 தூண்களும் லக்ஷ்மி பீஜ மந்திரம் அப்படின்னு நம்பப்படுறது. Sundara Mahalakshmi கோவில்ல இருக்க கோமுகம் சுக்கிர கோமுகம். இந்த கோமுகத்துல மஞ்சளும் குங்குமமும் வச்சு 6 வாரம் வழிபட்டா சகல சுகங்களும் கிடைக்கிறதா நம்பப்படுறது. இங்க தாயாரோட சன்னதியும் ஆண்டாளோட சன்னதியும் கிழக்கு முகமா இருக்கு. இங்க சூரியன் சித்திர மாசத்துல தாயார தன்னோட கிரணங்களால பூஜை செய்யறார். அப்போ வந்து பாக்குறது ரொம்ப விசேஷம். இந்த கோவில்ல நுழைஞ்ச உடனே பலிப்பீடமும் துவஜஸ்தம்பம் இடமும் கருடன் சன்னதியும் இருக்கு. பழங்காலத்து கல்வெட்டுக்கள் நிறைய இருக்கு. இப்ப இருக்க இந்த கோவில் சோழர்கள் காலத்துல கட்டப்பட்டதா சொல்லப்படுறது. பாண்டியர்களும் விஜயநகர மன்னர்களும் இந்த கோவிலுக்கு நிறைய நிபந்தங்கள் கொடுத்திருக்காங்க. இந்த கோயில் ஒரு காலத்துல சதுர்வேதி மங்கலமா இருந்திருக்கு. அப்போ இந்த கோவில மாத்தூர் பிடாகை திரு அரசூர் நாயனார் அப்படின்னு கொண்டாடி இருக்காங்க.
மூன்றாம் ராஜராஜனும் ஜடாவர்ம சுந்தர பாண்டியனும் இந்த கோவிலுக்கு நிறைய நிபந்தங்கள் கொடுத்திருக்காங்க. இந்த கோவில பிரம்மன், அகஸ்தியன், சுக்கிரன், Kubera, நவகிரகங்கள் வந்து வழிபட்டதா சொல்லப்படுறது. இங்க வர பக்தர்களுக்கு அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களையும் வணங்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நாங்க அரசர் கோவில்ல இருந்து கிளம்பினோம்.